ஆனந்த வணக்கம். நாளை உலகின் சக்தி மிக்க தெய்வீகமான நன்னாள். ஆம், மகா சிவராத்திரியுடன் இணைந்து வரக்கூடிய லட்சுமி பிரதோஷம். ஆம், நாளை ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஒதுக்கி நீங்க செய்யக்கூடிய ஒரு சிறு எளிய பரிகார வழிபாடு உங்க இல்லத்துல மகாலட்சுமி வசியத்தையும் சித்தர்களின் ஆசைகளையும் முழுமையாக தரும். எவ்வாறு செய்ய வேண்டும், என்ன மந்திரங்கள் சொல்ல வேண்டும், முழுமையாக பதிவு செய்கின்றேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். அருட்பெரும்ஜோதி அருட்பெரும்ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும்ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. மகா சிவராத்திரி, அதனுடன் இணைந்து வரக்கூடிய தெய்வீகமான பிரதோஷம், அதனுடன் இணைந்து வரக்கூடிய சர்வ காரிய சித்தி நாள், அதனுடன் இணைந்து வரக்கூடிய சுக்கிர நாளான பிரதோஷம். நாளை மாலை நாலு மணியில இருந்து ஆறு மணிக்குள்ள எப்படியாவது உங்க வீட்டுல மகாலட்சுமியையும் குபேரரையும் முன்னிறுத்தி சிவபூஜை செய்து விடுங்கள். மகாலட்சுமி குபேர கடாட்சம் சத்தியமாய் உங்களுக்கு கிடைக்கும். என்ன செய்யலாம்? நாளை கண்டிப்பாக பெண்கள் எண்ணெய் தேய்த்து குளியுங்கள். ஆண்கள் திருநீர் குளிச்சுட்டு திருநீரை நெற்றி முழுவதும் தே தேய்த்து இறை வழிபாட்டை செய்யணும், ஈர ஈர உடம்பிலேயே. அதற்கப்புறம் காலை மதியம் எந்த உணவும் எடுத்துக்கொள்ளாமல் சிவ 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 நாமங்களையே சொல்ல வேண்டும். சிவ சிவவே நாளை உங்கள் மூச்சாக பேச்சாக இருக்க வேண்டும். சரியாக மாலை ஒரு நான்கு மணிக்கு மீண்டும் ஒரு முறை குளித்து விடுங்கள். குளித்து விட்டு உங்க வீட்டுல ரெண்டு குத்து விளக்கு, ஒன்று மகாலட்சுமிக்கு, ஒன்று குபேரருக்கு. சென்டர்ல ஒரு தட்டு நிறைய கல்லுப்பு போட்டு அதற்கு சென்டர்ல ஒரு அகல் விளக்கு நெய் தீபமாக ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு முன்னாடி ஒரு வெத்தலையில சின்னதாக மஞ்சள்ல பிள்ளையார் பிடிச்சி வையுங்க. இன்னொரு மஞ்சள்ல சிவலிங்கத்தை பிடிச்சி ஒரு நந்தீஸ்வரரை பிடிச்சி வையுங்க. சிவலிங்க ரூபம் வராட்டியும் பரவாயில்ல, அதுதான் சிவலிங்கம் என்று மனதார பிடித்து வையுங்கள். ஏனென்றால் ஜீவனில் இருக்கக்கூடிய சிவனை நீங்கள் எவ்வாறு பிடிக்கிறீர்களோ அவ்வாறே அவர் அருள் தருவார். பிடித்து வைத்துவிட்டு அதற்கு முன்னாடி உட்கார்ந்து முதல்ல கணபதிக்கான பூஜை அருகம்புள்ள வச்சு இருபத்தி ஏழு முறை ஓம் கம் கணபதே நம இருபத்தி ஏழு முறை. அடுத்தது சக்தி தெய்வத்தையும் கணபதியையும் வசியம் செய்யக்கூடிய ஓம் கெங்கங் கணபதி கௌரிபுத்திராய வங்வங் வருகவே நமக இந்த மந்திரத்தையும் இருபத்தி ஏழு முறை சொல்லிவிட்டு om namah sivaya shivaya namaha என்கின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் இருபத்தி ஏழு முறை சொல்லுங்கள். அதற்கு பிறகு நூத்தி எட்டு முறை சிவ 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 என்கின்ற மந்திரத்தை சிவ சிவ நமக சிவ சிவ நமக என்று அந்த குத்து விளக்கை அர்ச்சனை செய்யுங்கள். அதற்கு பிறகு லட்சுமியையும் பெருமாளையும் ஆகர்ஷணம் செய்து செல்வ கடாட்சத்தை பெறக்கூடிய ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம் இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறையும், ஓம் ஸ்ரீம் லலிதம் பாஸ்கரம் இந்த மந்திரத்தை இர நூத்தி ஆறு முறையும், ஓம் ஸ்ரீம் நம சிவாயம் நூத்தி ஆறு முறையும் சொல்லுங்கள். பிரதோஷ நேரம், வெள்ளிக்கிழமை, மகாசிவராத்திரி தொடங்கக்கூடிய நேரம், இதைய மட்டும் செய்யுங்க. உங்க வீடு முழுவதுமே ஒரு நேர்மறை அதிர்வலைகள் பெருகுவதையும் வீட்டில் இருக்கிறவங்களோட செல்வத்தடைகள் சரியாகுவதையும் கண்ணால பார்ப்பீங்க. இதை பண்ண உடனேயே கண்டிப்பாக ஒரு வாழைப்பழத்தை ஓப்பன் பண்ணி பிரசாதமாக வையுங்க. ஒரு தேங்காயை உடைச்சு வையுங்க. அதற்கப்புறம் ஊதுபத்தியும் கற்பூரமும் காமிங்க. அதை தொடர்ந்து நான்கு யாமங்களாக வரக்கூடிய மகா சிவராத்திரிக்கு அதே லிங்கத்தை வச்சு நீங்க வழிபாடுகளை செய்யலாம். அடுத்த நாள் காலையில ஆறு மணிக்கு அப்புறம் மீண்டும் ஒரு முறை கற்பூரம் ஆரத்தை காமிச்சிட்டு இந்த மஞ்சள் லிங்கத்தையும் கணபதி பிள்ளையார பிடிச்சு வச்ச மஞ்சளையும் கரைச்சு வீடு முழுவதும் தெளித்து விட்டு உங்க நெற்றி முழுவதும் மஞ்சளை வைத்துக் கொள்ளுங்கள் சனிக்கிழமை. இதை செய்வதன் மூலமாக மூன்று நாட்களுக்குள்ள உங்களுக்குள்ள ஒரு பெரிய செல்வ செழிப்புக்கான வாய்ப்புகளும் சூழல்களும் ஏற்படும். இதை மறவாமல் நாளை அனைவரும் செய்யுங்கள். மகாலட்சுமி குபேர கடாட்சம் சிவரூபத்தில் உங்களுக்கு கிடைத்தே தீரும். கடந்த நானூறு ஆண்டுகளுக்கு பிறகு சக்தி மிக்க பிரதோஷமாக நாளை வரக்கூடிய இந்த பிரதோஷத்தை நீங்கள் அனைவரும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சகல செல்வங்களையும் சகல ஐஸ்வர்யங்களையும் பெறுங்கள். அதே நேரத்தில் நான் நினைத்தாலே முக்தி தரும் திருவண்ணாமலையில குலதெய்வத்தை வசியம் செய்யக்கூடிய மகாலட்சுமியின் சொரூபமாக இருக்கக்கூடிய லலிதா அம்மாவோட பிரதிபலிப்பாக இருக்கக்கூடிய பாலம்பிகைக்கு, வாழை தெய்வத்திற்கு மிக பிரம்மாண்டமான முறையில மூலிகை யாகங்களும் மந்திர வேள்விகளும் அன்னதானமும் செய்ய இருக்கின்றோம். இதுல கண்டிப்பா உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. ஏன்னா இந்த யாகத்தை நான் வருடத்திற்கு ஒரு முறை நடத்துவேன். இந்த யாகத்துல கலந்து கொண்ட அத்தனை பேருக்குமே நல்லது நடந்திருக்கு. சில யாகத்துல சில பேருக்கு நன்மை நடக்கணும்னு சொல்லுவோம். ஆனா வாழையம்மன் பூஜையில யார் ஒருத்தரோட பேரை சொல்றோமோ அவங்களுக்கு நல்லது நடக்கும். அதுவும் இந்த முறை எப்படி சொல்ல போறோம்னா, என்ன பிரச்சனை இருக்கோ அந்த பிரச்சனையை சொல்லி இந்த பிரச்சனை இவர்களுக்கு தீர வேண்டும். உதாரணமாக திருவோணம் மகர ராசி கார்த்திகா அவர்களுக்கு செல்வத்தடைகள் இந்த நொடி முதல் சரியாகிவிடும் அப்படின்னு சொல்லி யாகத்துல மூலிகைகள் தருவோம். அது தருவதன் மூலமாக மிக விரைவில் அற்புதங்கள் ஏற்படும். உங்களுக்கும் அற்புதங்கள் ஏற்பட கீழக்கக்கூடிய தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு உங்க பேரை சங்கல்பம் செய்யுங்க.
கூடவே சக்தி மிக்க பானலிங்கங்கள், சாலி கிராமங்கள், தனாகர்ஷ்ண மூலிகை பைகள், ருத்ராட்ச மாலைகளை பிரசாதமாக உங்கள் இல்லத்திற்கே அனுப்பி வைக்க இருக்கின்றோம். பாலாம்பிகையோட ஒரு மந்திர போட்டோவோட. ஸோ விவரங்களுக்கு தொலைபேசிகள் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். அனைவருக்கும் மகா சிவராத்திரி நன்னாள் நல்வாழ்த்துக்கள். சித்தனாய் ஒரு நாள் சிவனாய் ஒரு நாள் வாழ அனைவரும் திருவண்ணாமலைக்கு வாருங்கள். வர முடியாதவர்கள் உங்கள் பேரை சங்கல்பம் செய்யுங்கள். ஓம் நம சிவாய, நம நம சிவாய. வாழ்க வெல்க. நன்றிகள் கோடி.